இலங்கை தீவுக்குள்ள ஒரு குட்டி தீவு மன்னார், சின்ன நிலப்பரப்பு தான். அந்த மன்னாரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு பெட்ரோல் பங்கு தான் மொத்தமே இருக்குனாங்க. அந்த நாலு பெட்ரோல் பங்க்கில் மூணு பெட்ரோல் பங்கில் எரிபொருள் இல்லை. ஒரு பெட்ரோல் பங்கில் தான் காலையில் எட்டு மணிக்கு நின்று மதியம் ஒரு மணிக்கு பெட்ரோல் போடக்கூடிய அளவுக்கு கிட்டத்தட்ட நூறு இரநூறு ஆட்டோக்கள், பேருந்து, அதே போல் வந்து மகிழுந்து, இருசக்கர வாகனம் என்று ஒட்டுமொத்தமாக ஒரே ஒரு பெட்ரோல் பங்கில் மட்டும்தான் எரிபொருள் இருக்குது. ஏன்னா ஒட்டுமொத்தமான மன்னாருக்கு வரக்கூடிய சாலை ஒரு பேருந்து போகிற அளவுக்கான வெள்ளம் போய்கிட்டு இருக்கு. என்ன இவ்வளோ பெரிய வெள்ளத்துக்கான காரணம் என்னன்னு கேட்டால், பருவநிலை மாற்றம், புயல். இந்த வெள்ளத்தை, இந்த டிட்வா புயலை யாரும் எதிர்பார்த்திருக்க முடியாது. மழையை தேக்கக்கூடிய சக்தி எந்த மனிதனுக்கும் இல்லை. ஆனால் அடிப்படை கட்டமைப்பு அப்படிங்கிற ஒன்று இலங்கையில் இருந்துச்சா அப்படிங்கிற கேள்விதான் இப்போது எழுப்ப வேண்டியிருக்கு. எப்படி சென்னையில் வெள்ளம் வருது, ஆனால் அந்த வெள்ளம் பெய்யக்கூடிய மழை எவ்வளவு பெஞ்சாலும் அந்த மழை தண்ணீர் சரியாக மழைநீர் வடிகால் வாய்க்கால் மூலமாக ஆற்று வழியாக போய் கடலில் கலக்குது அப்படின்னா அந்த மழை எவ்வளவு பெஞ்சாலும் தண்ணி கீழே நிற்காது. இப்போ மழை வழித்தடங்கள், நீர் வழித்தடங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டது. அப்புறம் மழைநீர் ஓடுவதற்கான வாய்க்கால் இல்லாமல் இருப்பது, ஏரி குளங்கள் எதையுமே தூய்மைப்படுத்தாமல் இருப்பது, துப்புர தூர்வாராமல் இருப்பது தான் பெருவெள்ளத்திற்கான மிக முக்கியமான காரணம்.